அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த வெள்ளி இரவிலே இந்த துஆவை, இந்த திக்ரை நூற்றி பதினோரு தடவை நாம் இதனை ஓதுவோம். இன்றிலிருந்து ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தடங்கல்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அது எந்த விடயத்திலே தடங்களாக இருந்தாலும் சரி, அந்த தடங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ, இந்த திக்ர் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இன்றிலிருந்து இதனை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நாம் இதனை ஓதுவோம். அதாவது எந்த நேரம் என்றில்லை, நாம் காலையில் வேண்டுமானாலும் ஓதலாம், மாலையில் வேண்டுமானாலும் ஓதலாம். நாம் இதனை ஓதி ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கி தருவான். என்ன திக்ர் என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை நூற்றி பதினோரு தடவையும், யா வஹாப் யா வஹாப் என்ற இந்த திக்ரை நூற்றி பதினோரு தடவையும் நாம் ஓத வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ச்சியாக ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் படிப்படியாக அல்லாஹ் மாற்றங்களை உண்டாக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாகவும் திக்ராகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.